எல்லாருமே காங்கேயம் காளைகளை பற்றி அழிவு நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த கண்காட்சிக்கு நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறைய காளைகள் வந்துருந்துங்க. எக்கச்சக்கமான காளைகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்க, செம்மையாக இருந்தது. எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான். யங்ஸ்டர்ஸும் அந்த அளவுக்கு பங்களிப்பு அவங்க சைடில் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. வெறும் பணம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இந்த காளைகளை யாருமே வளர்த்துறது இல்லைங்க. அந்த காளைகள் இருந்ததுன்னா நமக்கு தனி ஒரு மரியாதையும் ஒரு பேரும் கிடைக்குதுன்னு சொல்லி எல்லாருமே இங்கே சொல்கிறாங்க. அதுக்காக மட்டுமே நாங்கள் காளைகளை வளர்த்துறோம் அப்படின்னு எல்லாருமே ஒரே கருத்தாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி மணி மோட்டிவ்ல வளர்த்துனாலும் நமக்கு தேவையான பணம் கிடைக்குதா? அதுவும் கிடையாது. காங்கேயம் காளைகளை வளர்த்துறது அவ்வளோ பெரிய ஈஸியா அப்படின்னா அதுவுமே கிடையாது. ஆனால் காங்கேயம் காளைகள் மற்ற காளைகளை விட வீரியமிக்க காளைகள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அது வளர்த்துறதும் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நம்மக்கிட்ட பழகிடுச்சுன்னா நம்ம என்ன சொன்னாலும் நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய தன்மை அந்த காளைகளுக்கு இருக்குது. அதனால தான் காங்கேயம் காளைங்களுக்கு இன்னுமே மவுசு குறைக்காம எல்லாராலையும் வளர்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அட நாங்களும் வரோம்ப்பா இந்த கண்காட்சிக்கு அப்படின்னு சொல்லி புங்கனூர் குட்டை காளை ரகங்களும் வந்திருந்தது. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது, ரொம்ப சின்னதாக இருந்தது. காங்கேயம் காளைகளுக்கு ஏற்ற குணாதிசயங்கள் அனைத்துமே இதுக்குமே உண்டுன்னு சொல்லுவாங்க. இன்னும் எத்தனை காளைகள் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு சில காட்சிகளை நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம்
Tamil Paravai YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெகுலராகவே நம்ம சேனல்ல காங்கேயம் கண்காட்சி இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் ஏஐடி ஸ்கூல்ல பெருந்துறை பக்கத்துல இருக்கிற ஏஐடி ஸ்கூல்ல காங்கேயம் காளை கண்காட்சி நடக்குது. இதுல எக்கச்சக்கமான காளைகள் வந்திருக்கு. காரு, இந்த மாதிரி செவலக்காளை, இந்த மாதிரி ஏகப்பட்டதை வந்திருக்குது. இன்னைக்கு நம்ம இப்போ ஒரு அற்புதமான ஒரு செவலக்காளைகிட்ட வந்திருக்கோம். அந்த காளை பத்தி டீட்டெயிலாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கோம். வணக்கம் ப்ரோ, உங்க பேரு, எங்கிருந்து வரீங்க?
வணக்கம். நாங்கள் அரியானூருங்க, சேலம் டிஸ்ட்ரிக்கு. என் நேம் வந்து அருண்குமார்.
சேலத்துல இருந்து வரீங்களா? ரெகுலர்
சேலத்தில் நாங்கள் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்கு அரியானூருங்கிற ஏரியாவிலேருந்து வந்திருக்கோம்.
இப்போ ரெகுலராகவே இந்த மாதிரி கண்காட்சியெல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நாங்கள் எல்லா ஷோவுமே வந்து நாங்கள் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடி பெருந்துறை நடத்துனாங்க.
பெருந்துறையில் நடந்துச்சு. ஆமா ஆமா.
அங்கே இருந்து அங்கே வந்திருந்தோம். அப்புறம் சக்தி காலேஜ் கோயம்புத்தூர் அங்கேயும் போயிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. கோயம்புத்தூர்ல அங்கேயும் வந்திருந்தீங்க.
அப்புறம் எங்கள் லோக்கல் எங்கள் ஏரியாவிலையும் நடத்துனாங்க, நாங்கள் அங்கேயும் போயிருக்கோம்.
இவர் இருக்கிறது சேலத்துல, ஆனா போறது மோஸ்ட்லி tamilnadu. இவர் நேட்டிவ்ல இருந்து எவ்வளவு தூரம் கண்காட்சி வச்சாலும் எல்லா இதையும் அட்டன் பண்ணிடுறாரு.
ஆமாங்க,
ரொம்பவே ஒரு அற்புதமானது, பாராட்டக்கூடியது. ஏன்னா காளைனா பாரம்பரியம், இதை வந்து அழியாம காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில எல்லா கண்காட்சியுமே அட்டன் பண்றாரு. ஆஹ் நம்ம காங்கேயம் காளைகள் எத்தனை வச்சிருக்கீங்க நம்ம வீட்டுல?
எங்கிட்ட இப்போ ஒன்று தான் இருக்குது.
சரிங்க,
செவலக்காலை வந்துருக்கு, ரெண்டு பல்லு இப்போது ரெண்டு பல்லு ஒரு காலை தான் இருக்குது.
ரெண்டு பல்லுங்களா? jallikattu இந்த மாதிரி எல்லாம் கொண்டு போயிருக்கீங்களா?
நாங்கள் எங்கள் ஏரியா jallikattuலாம் இல்லைங்க. நாங்கள் எங்கள் ஏரியா வந்து ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எருதாட்டம் தான் ஃபேமஸ்.
சரிங்க.
கோயில் ஃபங்க்ஷன் அப்போ வந்து எருதாட்டங்கிறது நாங்கள் அதுக்கு மட்டும்தான்.
எருதாட்டம்
அப்புறமேட்டு இனச்சேர்க்கைக்கு அதை விட்டுட்ருக்கோம், அது வளர்த்திட்ருக்கோம்.
இனச்சேர்க்கைக்கு வளர்த்திட்டு இருக்கிறோம். Okay okay. இந்த எருதாட்டம் அப்படிங்கிறது போது அங்கேயும் நீங்க காளைகள்லாம் பயன்படுத்துறீங்களா?
ம் களை கொடுப்போம். ம் வாங்கிக்கோங்க.
அங்கேயும் பண்றீங்க. இந்த மாதிரி காளைகளை வளர்ப்புல இளைஞர்களும் நிறைய ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்டுக்கிறேன்.
ஆமாங்க. ஓகே,
நம்ம Tamil Paravai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேனல் வீடியோஸ் நிறைய நம்ம சேனல்ல பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி பாப்பா. வணக்கம், எங்கிருந்து வரீங்க?
நான் வந்து ஆறுத்தூர்லேருந்து வரேன்.
எங்கிருந்து பாப்பா?
ஆறுத்தூர் காங்கேயத்துக்கு பக்கத்தால்.
ஆறுத்தூர். அது எங்க இருக்கு? காங்கேயத்து பக்கத்துல இருந்து வந்திருக்காங்க, பெருந்துறைக்கு வந்திருக்கீங்க. ஆஹ் இந்த மா நாட்டு மாடு கண்காட்சிக்கு வந்திருக்கீங்கல்ல, இந்த மா மாடுகள் வளர்ப்புல உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
வீட்டில் வந்து நிறையா இருக்குது.
வீட்டுல நிறைய வளர்த்துறாங்க, அதனால உங்களுக்கு ஆர்வம் வந்துருச்சு. உங்களுக்கு வயசு எவ்வளவு ஆகுது? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
எனக்கு வந்து பதினொன்று ஆகுது. நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
பதினோரு வயசுல மாடு வளர்ப்புல இவங்களுக்கு எப்படி ஈடுபாடு இருக்குன்னு பாருங்க. ஆஹ் இந்த மாடு வளர்ப்புல நீங்க உங்களுடைய பங்கு என்ன இருக்கு? என்னென்ன பண்ணுவீங்க நீங்க வீட்டுல?
மாடு தண்ணி கட்டுவேன், தட்டு போடுவேன்.
ஓகே, அப்புறம் ஓகே, அவ்வளவுதான். பால்லாம் கறப்பீங்களா? பாலும் கறப்பீங்களா? எனக்கெல்லாம் பாலே கறக்க தெரியாது. பதினோரு வயசு பாப்பா பால் கறக்குன்னு சொல்றாங்க. ரொம்பவே ஆஹ் ஆச்சரியமான விஷயம், இன்ட்ரெஸ்டான விஷயம். ஓகே பாப்பா, இந்த மாதிரி நீங்க மாடுகள்ல நீங்க இன்னும் பெருசாகும் போது இதே மாதிரி ஆர்வம் உங்களுக்கு இருக்கணும், சரிங்களா? சரி, ரொம்ப நன்றி.
Thank you.
Okay, இங்க பாருங்க, காரி காலை அப்படியே ஜம்ப் பண்ணிக்கிறது என்னை விட ஹைட்டா இருக்கு.
போல.
சேலத்துல இருந்து கொண்டு வரீங்க ரெகுலரா? அந்த வருஷம் வருஷம் கொண்டு வரீங்களா? இல்ல எத்தனை வருஷமா கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம், ஆ வருஷம் வருஷம் கொண்டு வரணும் கண்காட்சி. நாங்கள் ஒரு இந்த அஞ்சு வருஷமாக கொண்டு வந்திருக்கோம். எல்லா ஒரு அஞ்சு காளைக்கு மேலே கொண்டு வந்திருக்கோம்.
எத்தனை காலை கொண்டு வந்திருக்கீங்க? அஞ்சு காலை. எல்லாமே காரிங்களா? இல்ல
ஆ காரி மயில seval அஞ்சு இருக்குது. ஒரு ரெண்டு ஒரு அஞ்சாறு காலை இருக்குது.
இங்க ஒரு காரி, ரெண்டு காரி வச்சிருக்கிறீங்க.
ஆ அஞ்சாறு காலை இருக்குது இங்கேயே.
Super bro, super bro. இதே மாதிரி jallikattukkeல்லாம் கொண்டு போறீங்களா?
இல்லை jallikattuலாம் கொண்டு போகிறது சும்மா இது மட்டும் வீட்டு அழகுக்கு, அப்புறம் இது மாதிரி கோயில் கும்பாபிஷேகம் கண்காட்சி இது மாதிரி மட்டும்தான்.
கொண்டு போறது இல்லைங்களா? சரி, ஓகே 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 ஓகே, அந்த மாதிரி இதை கொண்டு போறீங்க. சரி, இந்த மாதிரி கொண்டு போகும்போது காங்கேயம் காளைகள்லாம் வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
இதுல வந்து லாபங்கிறது இல்லைங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
எல்லாத்துக்கும் தெரியும், நான் கண்டிப்பாக தெரியும்.
அந்த கொஸ்டின் விட கேட்க நான் விரும்பல.
ஆ ஆசையாக வளர்த்துறோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஆசைக்காக வளர்த்துறீங்க. அது நாலஞ்சு காளைகள் வளர்த்துற போது எப்படி நம்மளால சமாளிக்க முடியுது?
ஆ ஆ எல்லாம் அடிக்கடி இந்த மாடு பொட்டை மாடெல்லாம் வரும். மா மாட்டுக்கு பூச்சிக்கெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம்.
சரி சரி சரி, அந்த மாதிரி சமாளிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆ மாட்டுக்கு ஒரு அஞ்சு அஞ்சாறு மாடு வரும் ஒரு ஒரு நாளைக்கு. மாட்டுக்கு போட்டுட்டு ஆ மாட்டுக்கு போட்டுட்டு வச்சுட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, அஞ்சு ஆறு மாடுகளை வரும். ஸோ ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பிரீடுக்காகவும் வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆ காரி மயில seval எல்லாமே இருக்குது.
ஓ, இப்பவும் பிரீடெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்குக்கா?
பூச்சிகள் ஆ நிறையா வந்துட்டுருக்கு.
இப்போ இயற்கை முறையில பிரீடும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும்.
ஆ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா பசங்களும் வாங்கி வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் உங்க பேரு ப்ரோ?
கலை
இவர் பேரு கலை, ஆனா வளர்க்கறது காளை. பாத்தீங்களா எப்படி ரைமிங்கா இருக்குது?
நான்
பரவாயில்ல. ஸ்கூல்ல பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் வந்து காளைகள், அதாவது காங்கேயம் காளைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கும், கண்காட்சி நடந்துட்டு இருக்கும். இந்த வருஷமும் நிறைய காளைகள் வந்திருக்கு. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா காரி தான் இங்க அட்டகாசமா வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கண்காட்சி கொண்டு வரீங்க, அது பிரைஸ் பிரைஸ் அடிக்கணும்காக கொண்டு வரீங்களா இல்ல கண்காட்சிக்காக கொண்டு வரீங்களா?
ப்ரைஸ் இல்லை ப்ரோ, சும்மா இது வீட்டில் நம்மகிட்டயே காளை இருக்குது அப்படின்னு கொண்டு வந்துட்டு கொண்டு ஆ ப்ரைஸ் அடித்தாலும் சரி அடிக்கலாலும் சரி வீட்டில் காளை இருக்குது, இது மாதிரி கொண்டு வந்து நிறுத்தினா பார்க்கறது ஒரு அஞ்சாறு பேர் மாடு இது நல்லா இருக்கும்,
காளை இருக்குன்னு அந்த இதுக்காகவே கொண்டு வரீங்க. இங்க பிரைஸ் அதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஆ ஆஹ் ரொம்ப சூப்பர் ப்ரோ. இந்த மாதிரி எல்லாமே இருந்துட்டா காங்கேயம் காளைகள்லாம் அதிகமா பாதுகாக்கலாம்.
வளர்ச்சி அடையணும்.
இந்த மாதிரி அற்புதமான காளைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். நிறைய காளைகள் என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
வேற லெவல் காரிக்காலை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, எவ்வளோ ஆக்ரோஷமாக மண்ணை பறிச்சிக்கிட்டு இருக்குது. பார்க்கவே செம்மையாக இருந்தது.
இந்த மாதிரி.
தரமான காளைகளை பார்க்கும்போது தான் நம்மளுமே நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு காளை வளர்த்தணும்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஆசை வரும். அண்ணன் வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடியிலேருந்து ஒரு செவலக்காளை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் காளைகள்லாம் நம்ம ஏன் வளர்த்துறோம்? பசுமாடுனா நமக்கு பால் தரும். காளை வளர்த்துறதுனால என்ன நன்மை ஏற்படுது? அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கண்ணா.
காளைகள் வந்து இது வந்து பூச்சிக்காளைக்கு இனப்பெருக்காக வளர்த்தலாம், ஒன்று அழகாகவும் வளர்த்தலாம்.
சரிங்க சரிங்க
ஒருத்தரோட காளையை பொறுத்து ஒருத்தரோட ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குங்க.
சரிங்க.
இந்த இடத்துல இந்த காளை இருக்குது, அண்ணா இருக்கோடைய காளை இருக்குன்னு சொல்லி நிறையா ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான ஃபேமஸ்னு நல்லா அந்த காளையினால் வளர்த்துறவங்களுக்கு ஒரு பேர் உண்டுங்க.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
அது உண்டு பாரம்பரியத்துக்காக.
அந்த பாரம்பரியத்துக்காக இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ காலை என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ காளை கொம்பில் இருக்கிற அழுகு லைட் எடுத்துகிட்டு இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
எதற்காக இதை செய்யறேங்கண்ணா?
ஆனால் இது வந்து என்னங்கன்னா, இப்போ எங்கள் ஊர் வந்து எருதாட்டம் அதிகங்க.
சரிங்க
அடிக்கடி எண்ணெய் வச்சு எதனாச்சுன்னா அப்படியே இந்த லைட்டாக அந்த அழுக்கு போகிற அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஊறி இருக்குங்கெல்லாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
சந்தனம் இதெல்லாம் சிகப்பு இதெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆமாங்க.
அந்த ஃபினிஷிங் வந்து வராதுங்க. அது இந்த கொம்பு இதுக்கு வித்தியாசம் இருக்குங்களா?
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சரிங்க
அதனால் இந்த அழுக்கை லைட்டாக அப்படியே எடுத்துகிட்டு எண்ணெய் வச்சோமா கொஞ்சம் இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே. அதை அழகுபடுத்துறதுக்காக தான் பண்ணுறோம்.
பார்க்கவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆனால் இந்த கொம்பு சீவரனால மாட்டுக்கு எந்த இதுவும் கிடையாது இல்லைங்களா?
அழகுபடுத்துறதுக்காக மட்டும்தாங்க. அதெல்லாம் ஒரு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க.
எதுவும் கிடையாது.
நாம் அழுக்கு அது மேலே இருக்கிற அவ்வளோ அவ்வளோதான்.
அழுக்கு எடுக்கிறோம், அவ்வளோதான், நம்ம குளிக்கிற மாதிரி.
ஆ அது அது மட்டும் தான் எடுக்கிறோம்.
சரி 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 சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம் அதாங்க.
இப்போ இது கொம்பு சீவனதுக்கு அப்புறம் எண்ணெய் பூசி விடுவீங்களா?
எண்ணெய் ஆமாங்க, எண்ணெய் வைப்பாங்க.
அப்பதான் அது பார்க்கறதுக்கு மாடு லட்சணமா தெரியும்.
ஆமாம், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கு இது ஆறு பல்லுங்கண்ணா.
அண்ணா என்ன வயசு ஆகுதுண்ணா இந்த மாட்டு? ஆறு பல்லு. இது வந்து செவலை நிறம் இல்லைங்களா?
ம் ஆ செவலை பிள்ளைகள் தான், பிள்ளைகள் தான் வராங்க.
செவலை பிள்ளை. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்
ஆனா இப்ப இந்த நாட்டு மாடுகள் எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்குன்னு ஒரு கருத்து பரவலா இருக்கு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சொல்லுங்கள். நீங்கள் வந்து tamilnadu இருக்க வரைக்கும் நாட்டு மாடு அழிக்க முடியாது. போன தான் போன இயர் சோழி அதே தான் சொன்னாங்க.
அதே தான் சொன்னீங்க நீங்க, அதே கருத்து.
ஆமாங்க, இந்த இயரும் அதே தான் சொல்லியிருக்காங்க.
சரிங்க,
நீங்கள் இங்கே இருக்கிற மாடுங்களை பார்த்தீங்கன்னா போன இயருக்கு இந்த இயருக்கு என்ன காளைகள் மாடுகள்லாம் வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியுங்க.
தெரியும்.
நீங்களே பார்த்து அழிக்க முடியுமா நினச்சிக்காங்க. ஆ
கண்டிப்பாண்ணா கண்டிப்பா. இந்த காலத்து இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமா கலந்துக்கிறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்காங்க, எல்லாம் கண்டிப்பாக இருக்காங்க.
ஆனா இந்த மாதிரி கண்காட்சிகள்னால இந்த நாட்டு மாடுகள் வந்து வளர்ப்பு வந்து மேம்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மேம்படுங்க, கட்டாயம் மேம்படும்.
கட்டாயமா மேம்படுது.
இளைஞர்கள் மத்தியில் நல்லா ஊக்குவிக்கிறதுக்காக ஒரு கண்காட்சி இது வந்துங்க.
இது கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
அந்த பரிசு நமக்கு முக்கியம் இல்லை, நம்ம மாடு கலந்துக்கிறதுங்கிறது தான்.
பரிசு கலந்துக்கிறது தான் ஒன்றும் முக்கியங்க. பரிசு எல்லாத்துக்குமா பரிசு கிடைக்கும்.
சரிங்கண்ணா சரி.
ம் ஆமாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா எங்க யூடியூப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றிங்கண்ணா, நன்றி.
நன்றிங்கண்ணா. ஆனா இப்ப இந்த காலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இந்த காலம் என்கிட்ட வந்து இப்போ நாலாவது வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க.
இது வந்து கன்னிவாடி காங்கேயத்தில் தான் எடுத்துருங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்க சரி.
இது லாஸ்ட்டாக பெருந்துறையில் நடந்த சோள ஃபஸ்ட் ப்ரைஸுங்க.
அப்படிங்களா? ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்களா?
ஆமாம், செவலக்காரிக்கு நடந்த கேட்டகரியில் ஃபஸ்ட் ப்ரைஸ், பல்லு சேர்ந்ததில்.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். பல்லு சேர்ந்ததுல.
ஆமாங்க.
சரிங்க சரி. ரொம்ப அருமையா இருக்குதுங்க. நிறம் வந்து லட்சணமா இருக்குது, முகவாட்டம் எல்லாமே வந்து லட்சணம் அப்படியே பொருந்தி இருக்குது.
ஓகே.
இப்படி மாடு வ- வளர்க்கறதுல மாடுகளுக்கான சுழி எல்லாம் பாக்குறாங்க.
ஆமாம் சொல்லுங்கள்.
இப்போ ப்ரைஸும் அதுக்கு தானே கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ சுழி இல்லாத மாடுகளை வந்துட்டு அப்போ வந்து அதை அழிக்கிறது தானே அழிக்கத்தானே பயன்படுத்துறாங்க
சுழி இல்லாத மாடுனா அதை அழிக்க தான் பயன்படுத்துகிறாங்கன்னா அது வந்து நம்ம அது அதுக்குன்னு காப்பகம் தனியாக இருக்கு இல்லைங்க.
இருக்குது.
அது மாதிரி இருக்கிறவங்க கொடுத்துட்றாங்க. ஒருத்தர் குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் கொடுத்துட்றாங்க, வளர்க்க முடியாத காரணமும் கொடுத்துட்றாங்க.
ஆனா இப்போ வளர்ப்புக்காக வளர்த்துறவங்க இந்த மாதிரி சோக்கு கூட்டு வரணும்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு அந்த சுழி நல்லா இருக்கிற நான் நல்லா இருக்கிற மா காளைகள் மட்டும் தான் விரும்புறாங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ காளைகள் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து எல்லா காளையும் வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா
எல்லா காலம் வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க குடும்ப சூழ்நிலை ஒரு காரணம். அடுத்தடுத்த கை இப்போ நான் இந்த காலை நான் வளர்த்துறேன்னா எனக்கு அடுத்து இன்னொருத்தர் நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணால் இன்னொரு நண்பர் கையில் கொடுக்கலாம். அடுத்தடுத்து அப்படியே அவர் ஒரு நண்பர் கையில் கொடுக்கலாம், அப்படியே கொடுக்கலாம். அது அடுத்தது என்ன ஸ்டேஜுக்கு போகுங்கிறது நம்மளுக்கு தெரியாதுல்ல.
இப்போ முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட வந்து அடுத்து யார் வளர்த்துறாங்களோ அவங்க தான் நீங்க பார்த்து கொடுக்குறீங்க.
ஆமாம் கண்டிப்பாங்க.
அது மாதிரி ஒரு நிலை இருக்கும்போது மாடுகள் அழியிறது வந்து தடுக்கப்படும்.
ஆமாங்க, அழியரும் தடுக்கப்படும். அது லாஸ்ட்டாக யாருக்கு போகுதுங்கிறது அது வந்து டைரெக்டாக நம்மளுக்கும் வெட்டுக்காரருக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க. ம்
ஆனா இப்போ சொல்லில நல்ல லட்சணத்துல வரும்பொழுது இப்போ பிரைஸ் கொடுக்கறதுல ஒரு தடுமாற்றம் ஏற்படும்ல, அதுக்கான ஒரு வழிமுறை என்ன பண்ணுவாங்க?
சொல்லுங்கள். அதுக்கான வழிமுறை தான் வந்துங்க. எது இப்போ ஒரு ஏழு மாடு செலக்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு நாலு ப்ரைஸ் தான் இருக்குன்னா மூணு மாட்டுக்கு ஆறுதல் ப்ரைஸ் மாதிரி கொடுத்துட்றாங்களா.
அப்படி கொடுத்துட்றாங்க.
ம்
அப்படி கொடுக்கும்போது வந்துட்டு மாடு வளர்ப்பவர்களுக்கு ஒரு ஆறுதலா
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இங்கே வந்து என்ன இங்கே என்ன பார்த்தீங்கன்னா எல்லா காளைக்குமே ஆறுதல் ப்ரைஸு.
ஆறுதல்.
ஆமாங்க.
இன்னும் எத்தனை காளைகள் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு சில காட்சிகளை நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் வந்து தீரன் கலைக்குழுவோட கம்பத்தாட்டம் அந்த ப்ரோக்ராமும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நடிகர் வந்து ரஞ்சித் அவர்கள் பங்கு பெற்ற நிகழ்ச்சியும் இங்கே இருக்குது. பரிசு நிகழ்வுகளும் இருக்குது, பின்னாடியே அட்டாச் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாகவே கன்டினியூ பண்ணி பாருங்கள். ஒரு சில காளைகளோட வீடியோஸும் அப்படியே பார்த்துருவோம். இந்த காங்கேயம் காளைகள் கண்காட்சி அழகு போட்டியில் பல்வேறு விதமான அடிப்படையில் பரிசுகள் வழங்கப்பட்டன. இது எப்படின்னா பற்கள் அடிப்படையில், நிறத்தின் அடிப்படையில், வயதின் அடிப்படையில் இப்படி தான் பல்வேறு விதமான கேட்டகரியில் பரிசு கொடுத்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற காட்சி வந்து கொண்டு வர காளைகளுடைய பற்களை கவுண்ட் பண்ணுற இடம் தான் இது. செக் பண்ணிட்டு தான் உள்ள விழா மேடைக்கு அனுப்புவாங்க. அப்போ தான் உள்ளே இருக்கவங்களுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளை நம்ம வீடியோலேயே பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று தீரன் கலைக்குழுவோட நடந்த பார்ப்போம் கம்பத்தாட்டம். ரெண்டாவது வந்து நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்திருந்து கலந்திருந்தார். அவருடைய சில காட்சிகளும் நம்ம இந்த வீடியோலேயே பார்த்துருவோம்.
இருநூத்தி அறுபத்தி நாலு ரத்னவேலு சேலம், இருநூத்தி அறுபத்தி அஞ்சு ரத்னவேலு சேலம், இருநூத்தி அறுபத்தி ஆறு எஸ் என் சேகர் வெள்ளகோவில், இருநூத்தி அறுபத்தி ஏழு கார்த்தி ஓமலூர், இருநூத்தி அறுபத்தி எட்டு ஸ்ரீசேலம் கற்கல்வாடி.
தன்னோட கடுமையான முயற்சி உழைப்புனால ஒரு காலத்துல அவரோட பேட்டி நிறைய இதுல பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அந்த சென்னிமலை கோயிலுக்காக அவர் குரல் கொடுத்ததும், இப்ப சமீபத்துல இப்ப அவர் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு படம் குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம், அந்த படம் வந்து இப்ப தயாரிப்பு பணிகள் போயிட்டு இருக்குது. அந்த பணிக்கு நடுவுல நம்ம சொன்ன உடனே இந்த நம்மளோட விழாவில் அவர் கலந்துக்க வந்திருக்கிறாரு. அதுக்கு முதல்ல நம்ம ஈரோடு.
இல்ல மாட்டுக்கு தீவனம் கட்டுறாங்களா, அவங்களுடைய பங்களிப்பு என்னன்னா நான் கேட்கவே விரும்பல. ஆனா அந்த நிகழ்ச்சி நான் வர்றதுக்காக அவங்க எடுத்த அந்த முனைப்பு சூப்பர். உட்கார் சாமி. அது எதுக்கு சொல்றேன்னா, நான் இவங்களை பார்த்து சொல்லும்போது சோசியல் மண் சார்ந்து, அதாவது நம்முடைய மண் சார்ந்து நம்ம குடும்பம் கலாச்சாரம் இதை சார்ந்து வளர்ற பிள்ளைகளை பார்த்தாவே ஏதோ ஒரு அப்பா அபூர்வமா இருக்கு இந்த காலத்துல. அப்படியே என்னடா நம்ம எல்லாம் கலிகாலத்துல இருக்கிறோம்.
அடுத்தபடியாக.
இந்த காங்கேயம் காளைகள் கண்காட்சியில் சிறப்பு வரவேற்பு பெற்றது இந்த புங்கனூர் குட்டை ரக காளைகளும் ரொம்பவே வரவேற்பு பெற்றது மக்களிடத்துல. அதற்கு காரணம் இதனோட சைஸ் தான் ரொம்பவே குட்டையாக இருக்கும். ஆந்திரா மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டது தான் இந்த புங்கனூர் குட்டைகள். முக்கியமாக சொல்ல போனால் காங்கேயங்காளை கண்காட்சியில் முறா வகை எருமைகளும் வந்திருந்தது. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் இதனுடைய வெயிட்டில் இருக்கும் போல் அந்த அளவுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த முறா வகை எருமைகள் வந்து டெல்லி எருமைன்னு சொல்லுவோம்ல, அதுதாங்க இது. பஞ்சாப் மாநிலத்தில், அதாவது வட மாநிலங்கள் எல்லாம் அதிகமாகவே இதை வளர்த்துவாங்க. தமிழ்நாட்டிலையும் பரவலாக வளர்த்துப்பட்டுருக்கு. அதுக்கு காரணம் இதனுடைய பாலோட அளவு தான். ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினாறு லிட்டர் வரைக்கும் இதனுடைய பால் அளவு கறக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதனுடைய பாலோட தரமும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேலே விற்பனை செய்கிற மாடுகளில் இந்த முறா எருமையும் ஒன்று தான்.
இவ்வளோ நேரம் காங்கேயம் கண்காட்சியை ஏஐடி ஸ்கூல்ல நடந்துட்டு இருந்தது. இதை பற்றி நல்லா டீட்டெயிலாகவும் பார்த்துருந்தோம். ஆஸ் யூஷுவல் எல்லா கண்காட்சியிலையும் நம்ம பார்க்கக்கூடிய பர்சன் தான் நிதிஷ்குமார் அவர்கள்.
ஐயா வணக்கங்க.
பண்ணைக்காரன் யூடியூப் சேனல்ல வச்சிருக்காரு. அவர் நெருங்கிய நண்பர் தான், என்னுடைய மோட்டிவேட்டர் எல்லாமே அவர் தான்.
ஐயோ.
அதே மாதிரி உழவனின் செய்தி நம்ம நண்பர் அவரும் வந்திருக்காரு. எல்லாத்தையும் இங்கே மீட் பண்ணதுல ரொம்பவே மகிழ்ச்சி. எல்லாருமே நம்ம சேனல் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. பண்ணைக்காரன் அந்த சேனலே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உழவனின் செய்தி அந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க.
மறக்காம Tamil Paravai யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்களை முழுமையா பாருங்க.
ஃபுல்லாகவே பாருங்க. நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.